கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோசுவா 7:12, நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். இஸ்ரவேல் ஜனங்களில் அந்த ஆகான் என்ற மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் விலக்கின சாபத்தீடான காரியங்களில் ஆசை வைத்து அதை எடுத்துக்கொண்டதால் முழு இஸ்ரவேல் ஜனங்களும் சத்துருக்கள் முன்பாக தோற்கடிக்கப்பட்டார்கள். அந்த ஆயி பட்டணம் சின்ன பட்டணம் தான். ஆனால் அந்த மனிதர்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் முறிந்தோடி தோல்வியை சந்தித்தார்கள். அந்த ஒரே ஒரு மனிதனாகிய ஆகான் நிமித்தம் அந்த தோல்வியை சந்திக்க நேரிட்டது. இந்த தோல்வியிலிருந்து அவர்கள் விடுபட அவனையும் அவன் குடும்பத்தையும் விலக்கி அழித்து போட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய சொல்லை கேட்டு நடக்கும்போது வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ஆனால் அவருடைய பார்வையில் அசுத்தமான காரியங்களை இருதயங்களில் சிந்தித்து மறைவான பாவங்களோடு காணப்படும் போது உங்கள் சத்துருக்களிடம் தோற்று போவீர்கள். இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்காவிட்டால் இந்த எளிமையான வியாதி, வறுமை, தோல்வி உங்களை மேற்கொண்டு விடும். பிரியமானவர்களே, வலிமையான சத்துருவை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் உங்களிடத்தில் உண்டா என்று சோதித்து பார்ப்பீர்களா? ஒருவேளை உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் இருக்கும் மறைவான பாவங்கள் உங்கள் குடும்ப சமாதானத்தை கெடுக்கலாம். இன்றைக்கு இயேசு அவைகளிலிருந்து விடுவிக்க விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்களும் உங்களை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்கைகளை நிரந்தரமாய் அகற்றி விடுவீர்களானால் உங்களுக்கு இரட்சிப்பு உண்டாகும். அந்தரங்க வாழ்க்கையில் பரிசுத்தம் காண அடிமைக்கு உதவி செய்யும். அந்தரங்க வாழ்க்கையில் பரிசுத்தம் காண அடிமைக்கு உதவி செய்யும். ரகசிய பாவங்கள் வெறுத்திட எனக்கு இறங்கிடும் இந்நேரமே. ரகசிய பாவங்கள் வெறுத்திட எனக்கு இறங்கிடும் இந்நேரமே. கர்த்தருக்கு பரிசுத்தம் கருத்துடன் நெற்றியிலே பாதித்திட உதவி செய்யும். பரமனை சுத்தமாக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைக்கு எங்களை ஆராய்ந்து பார்த்து உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நீக்கிவிட ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், ஆனால் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீங்களே.
ஆகவே அறிக்கையிட்டு விட்டுவிட கிருபை தாங்க. சாபத்தீடான மறைவான ரகசிய பாவங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் காணப்படுமானால், அவைகளில் சிக்கிக் கொண்டிருந்தால் அல்லது அந்நிய நுகத்தில் பிணைப்பட்டிருந்தால் உம்முடைய பிள்ளைகளை இறங்கி விடுவிப்பீராக. குடும்பங்கள் இது நிமித்தம் நாசமாகி விடாதபடி உம்முடைய பிள்ளைகள் தங்களை ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.